இன்றைய தியானம்: எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. சங்கீதம் 9:18. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தாவீது இந்த சங்கீதத்தில் எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை என்று எழுதுகிறார். எளிமையான குடும்பத்தில் பிறந்து எளிமையான நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னை எல்லாரும் மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வேதனையோடு கூட இந்த சத்தத்தை கேட்கிற தகப்பனே, தாயே, சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, நமக்காகத்தான் கர்த்தர் சங்கீதக்காரனாகிய தாவீதின் மூலமா இந்த வார்த்தையை எழுதி வைத்திருக்கிறார். இதை வாசிக்கும் பொழுது உள்ளான மனுஷன்ல ஒரு புது பலனை கர்த்தர் இந்த காலையிலே நமக்கு தருவாராக. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. லிட்ரலா நீங்க எளிய குடும்பத்துல பிறந்திருக்கலாம், அல்லது ஆவியிலே எளிமை உள்ளவர்களா இருக்கலாம். எந்த வகையில் இருந்தாலும் சரி, நம்மளை கர்த்தர் மறக்கவில்லை, மறக்கப்படுவதில்லை அப்படின்னு சங்கீதக்காரனாகிய தாவீது எழுதுகிறார். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை அப்படின்னா 24 ஹவர்ஸ் நம்ம நினைவா தான் இருக்கிறார். பிரியமானவர்களே, எளியவர்களாய் இருக்கிற, நான் கிராமத்தில் இருக்கேன், குக்கிராமத்தில் இருக்கிறேன், நான் எல்லாரும் மறக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, அப்பா அம்மா கிடையாது, எனக்கு வேலை கிடையாது, வருமானம் கிடையாது, குடும்பம் கிடையாது, என்னை பராமரிக்கிறதுக்கு யாரும் இல்லை, கணவன் இல்லை, மனைவி இல்லை, பெற்றோர் இல்லை, பிள்ளைகள் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க கலக்கத்தோடு இருக்கலாம். எந்த அடிப்படை வசதியும் கூட எனக்கு இல்லைன்னு சொல்லலாம். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது என்று சொன்னால் அந்த வார்த்தையில் ஜீவன் உண்டு. உங்களை கர்த்தர் என்றைக்கும் மறக்க மாட்டார். இதை நீங்க விசுவாசிக்கணும், நீங்க நம்பணும். பிரியமானவர்களே, இதே 9ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் கடைசி வார்த்தை, சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை மறவார். சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை மறக்கவே மாட்டார். நம்ம கூப்பிடுற சத்தத்தை இந்த உலகம் என்ன அப்படியே காதை அடைச்சிக்கலாம், நம்ம சத்தத்தை கேட்காதபடிக்கு. ஆனால் கர்த்தர் நம்முடைய சத்தத்தை கேட்டு கேளாதவர் போல போக மாட்டார். அவர் மறக்க மாட்டார். மறக்கப்படுவதில்லைன்னு சொல்லிட்டாரு, மறக்க மாட்டார். 12ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்திலும் தாவீது எழுதுகிறான், ஏழைகள் பாழாக்கப்பட்டதின் நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சின் நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தை இந்த காலையில யார் துக்கத்தோடு வேதனையோடு இந்த இன்றைய தியான வார்த்தையை கேட்கிறீங்களோ, நீங்க எந்த நேரத்துல, எந்த தேசத்திலிருந்து, எந்த பட்டணத்திலிருந்து, எந்த நகரத்திலிருந்து இந்த வார்த்தையை நீங்க கேட்கிறீங்களோ, உங்களுக்கு தான் கர்த்தர் சொல்றாரு, ஏழைகள் பாழாக்கப்பட்டதின் நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சின் நிமித்தமும். உங்க குடும்பமே பாழாக்கப்பட்டிருக்கா?
நீங்க பெருமூச்சு விட்டு அழுது ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றார், நான் இப்பொழுது எழுந்து. அவர் எழும்புறார். நம்ம யாரால பாதிக்கப்பட்டிருக்கிறோம்? கர்த்தர் எழும்பி அவன் மேல் சீர்கிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றாரு. நீ பாழாக்கப்பட்டது நிமித்தம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்களா? நீ பெருமூச்சு விடுறதை பார்த்துக்கிட்டு கேலி கிண்டல் பரியாசம் பண்ணிக்கிட்டு அவ்வளோதான், இந்த குடும்பம் அழிஞ்சு போச்சு, இவங்க வாழ்க்கை அவ்வளோதான், இவங்களுக்கு இனிமே சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு ஏறி மிதிச்சு நடக்கிறாங்களா? கர்த்தர் எழும்புறாரு. அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு, நம்ம மேல உங்க மேல சீறுகிறவர்களுக்கு கர்த்தர் உங்களையும் என்னையும் நம்மையும் காத்து சுகமா இருக்க பண்ணுவேன் என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த காலையிலே நம்மை பலப்படுத்தும்படிக்கு வந்திருக்கிறது. ஆகவே சோர்ந்து போகாதீங்க. அவர் உங்களை மறக்கல, உங்க கூப்பிடுதலை மறக்கல, நிச்சயமா உங்க நினைவா இருக்கிறார். 72ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்திலும் கர்த்தர் சொல்கிறார், ஜனத்தில் சிறுமைப்படுகிறவர்களை அவர் நியாயம் விசாரித்து ஏழையின் பிள்ளைகளை ரட்சித்து இடுக்கண் செய்கிறவர்களை நொறுக்குவார். மூணு காரியம். ஜனத்துல சிறுமைப்படுகிறவர்களை, நீங்க சிறுமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? உங்களுடைய நியாயத்தை கர்த்தர் விசாரிப்பார், உங்களுடைய பிள்ளைகளை ரட்சிப்பார், ஏழைகளின் பிள்ளைகளை ரட்சித்து இடுக்கண் செய்கிறவர்களை நொறுக்குவார். இது வார்த்தை, தேவனுடைய வார்த்தை. பரத்திலிருந்து கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்றார், யாரை நொறுக்கணுமோ உங்களை பாழாக்கிட்டு உங்களை சிறுமைப்படுத்திட்டு உங்களுக்கு ஒடுக்கத்தின் மேல ஒடுக்கத்தை கொடுத்து உங்களை நொறுக்குறாங்களா, அவங்கள கர்த்தர் நொறுக்குவார். இதே 72ஆம் சங்கீதம் 12-14 வரைக்கும் உள்ள வசனத்தை வாசிச்சு பாருங்க. கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இறங்கி எளியவர்களின் ஆத்துமாவை ரட்சிப்பார். அவர்கள் ஆத்துமாக்களை வஞ்சகத்திற்கும் கொடுமைக்கும் தப்புவிப்பார். அவர்களுடைய ரத்தம் அவருடைய பார்வைக்கு அருமையாயிருக்கும். கவலைப்படாதீங்க பிரியமானவர்களே. இந்த மூணு வார்த்தையும் உங்க மனசுல கர்த்தர் பதிய வைப்பாராக. கூப்பிடுகிற எளியவன், உதவியற்ற சிறுமையானவன், இவங்க ரெண்டு பேரையும் கர்த்தர் விடுவிப்பார், உங்களை விடுவிப்பார். பலவீனமும் சொல்றீங்களா? பலவீனனுக்கும் எளியவனுக்கும் கர்த்தர் இறங்குவேன்னு சொல்றார். எளியவர்களின் ஆத்துமாவை ரட்சிப்பேன்னு சொல்றார். அவங்க ஆத்துமாக்களை வஞ்சகத்திற்கும் கொடுமைக்கும் தப்புவிப்பேன்னு சொல்றார். ஸோ கவலைப்பட வேண்டாம் பிரியமானவர்களே. கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி சொல்லி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு வருகிறோம். சங்கீதம் 9:18 சங்கீதக்காரனாகிய தாவீது சொன்ன வார்த்தையின்படி, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. இந்த வார்த்தையின்படியே நான் எளியவன் எளியவள் அப்படின்னு யார் யாரெல்லாம் இந்த காலையில் என்னோடு சேர்ந்து ஜெபம் பண்றாங்களோ அவங்கள மறக்காதீங்கப்பா. அவங்க கூப்பிடும் பொழுது அவங்க சத்தத்துக்கு பதில் கொடுங்கப்பா. அவங்கள விடுவீங்கப்பா. அவங்க யாராலும் நொறுக்கப்படுறாங்களோ அவங்க கரத்திலிருந்து அவங்கள விடுவித்து ரட்சித்து அவங்கள தயவு செய்து ஆண்டவரே ஆசீர்வதிங்க ஆண்டவரே, பலனை கட்டளையிடுங்க ஆண்டவரே. அவங்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போகாதபடிக்கு அவங்க ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உங்க நாமத்துக்கு மகிமையாக சாட்சியாக நிறுத்த வேணுமாய் கெஞ்சி மன்றாடுகிறார் ராஜா. யார் யாருடைய வாழ்க்கையில இன்னும் வேதனைக்கு மேல வேதனையை நான் கண்டுகிட்டே இருக்கிறேன்னு சொல்லி கவலைப்படுறாங்களோ எல்லாருடைய வேதனையும் கர்த்தர் மாற்றி போட்டதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.